ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி, நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து, தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து, ஓங்கு பெருஞ்சென்ன லூடு கயலுகள, ஓங்கு பெருஞ்சென்ன லூடு கயலுகள, பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப, பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப, தேங்காதே பூக்கிருந்து சீர்த்த மூலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பேரும் பசுக்கள், வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பேரும் பசுக்கள், நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம் பாவாய், நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம் பாவாய். ஓங்கி உலகளந்த.
மூன்றாவது பாசுரம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினால் தீங்கின்றி நாளெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரும் சென்னலோடு கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். இதன் பொருள், சிறுமிகளே, நம் பரந்தாமன் வாமனாவதாரத்தில் ஓங்கி உலகளந்த உத்தமனாக மூன்று அடிகளால் மண்ணையும் விண்ணையும் அளந்து மகாபலியின் சிரசில் தனது மூன்றாவது அடியை வைத்து அவனை தன் பக்தனாக ஆக்கி கொண்ட உத்தமன்.
அவனது சிறப்பை பற்றி பாடி நாம் பாவைக்கு மலர்கள் ஏற்றி வழிபடும் முன் நீராடச் செல்லுவோம். இந்த விரதம் இருப்பதால் உலகம் முழுவதும் மாதம் மும்மாறி பெய்து தண்ணீர் இல்லாத குறையை போக்கும். மழை காரணமாக வயல்களில் செந்நெல் செழித்து வளரும். மீன்கள் வயல்களில் பாய்ந்து ஓடி மகிழ்ந்திடும். குவளை மலர்கள் மலர்ந்து வண்டுகள் தேனை குடிக்க வந்து அதில் மயங்கி கிடக்கும். பசுக்கள் வள்ளல் போன்று கொடுக்க கொடுக்க குறையாத நிரம்ப பால் தரும். இவ்வாறு எங்கும் குறையாத செல்வத்தை இந்த விரதம் கொடுக்கும். கண்ணனின் அவதார மகிமையை பற்றி குறிப்பிடப்படும் இந்நூலில் இந்த வாமனாவதாரம் விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவிலூரில் உள்ள உலகளந்த பெருமாளின் பெருமையை கூறுகிறது.